துணை முதல்வராகும் udhayanidhi தேதியை போட்டுடைத்த ராஜகண்ணப்பன். டென்ஷன் ஆன திமுக தலைமை. உதயநிதியின் ரகசியத்தை உடைத்த ராஜகண்ணப்பன், அமைச்சர்கள் மத்தியில் சலசலப்பு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழக அமைச்சரவையில் தற்போது udhayanidhi stalin இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் அமைச்சராக பொறுப்பு வகித்து வருகிறார். கடந்த சில மாதங்களாக உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பொறுப்பு வழங்கப்படலாம் என்றும் மேலும் அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட இருக்கிறது எனவும் செய்திகள் வந்தன. இது பற்றி செய்தியாளர்கள் அமைச்சர் உதயநிதியிடம் கேட்டபோது எல்லா அமைச்சர்களும் முதல்வருக்கு துணையாகத்தான் இருக்கிறோம் என்று பதில் கூறினார். மேலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மீண்டும் துணை முதல்வர் பதவி குறித்து செய்திகள் வெளியானது. இதற்கு udhayanidhi அவரே முன்பு கூறியதை போலவே பதிலளித்து முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் தற்போது udhayanidhi stalin துணை முதல்வர் பதவிக்கு வர வாய்ப்புள்ளதை தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் உறுதிப்படுத்தும் வகையில் பேசியிருக்கிறார். ராமநாதபுரத்தில் நடைபெற்ற தமிழக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் ஆறு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்களுக்கு உயர்கல்வி பயில ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்ட துவக்க விழாவில் பேசிய அமைச்சர் ராஜகண்ணப்பன் பேசும்போது துணை முதலமைச்சர் udhayanidhi stalin சாரி சாரி அமைச்சர் udhayanidhi stalin ஆகஸ்ட் பத்தொன்பதுக்கு பிறகுதான் துணை முதல்வர் என்று கூற வேண்டும் என்று பேசியுள்ளார். இதனால் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சராகலாம் அல்லது அமைச்சரவையில் மாற்றம் இருக்கலாம் என திமுகவினர் கூறி வருகின்றனர். திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் மகன், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பேரன் என அரசியல் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவர் நடிகரும் தற்போதைய அமைச்சருமான udhayanidhi stalin. ஆரம்பத்தில் சினிமா தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் இருந்த அவர் அரசியலில் அவ்வளவு ஆர்வம் காட்டவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது தீவிர அரசியலுக்கு வந்த அவர் தான் ஒரு சாதாரண தொண்டன் தான் என கூறி வந்தார். தொடர்ந்து திமுக போராட்டங்களில் தொண்டர்களோடு தொண்டராக கலந்து கொண்ட அவர் அதன் பிறகு மெல்ல மெல்ல மேடை ஏற்றப்பட்டார். இந்த நிலையில் திடீரென கட்சியின் இளைஞர் அணி செயலாளராக நியமனம் செய்யப்பட்டார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் அமைச்சராக பதவியேற்பார் என கூறப்பட்ட நிலையில் அவரது ஆதரவாளர்கள் அமைச்சர்களாக நியமனம் செய்யப்பட்டனர். அதன் பிறகு உதயநிதி ஸ்டாலினுக்கு எப்போது அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்பதே பேசும் பொருளாக இருந்தது. ஒரு வழியாக தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் udhayanidhi stalin சில மாதங்களுக்கு பிறகு நியமனம் செய்யப்பட்டார். இதற்கிடையே இந்த மாதம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்கா செல்லும் நிலையில் udhayanidhi stalin துணை முதலமைச்சராக பதவி உயர்த்தப்பட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து பல வாரங்களாகவே அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சராக எப்போது பதவியேற்பார் என்ற விவாதங்கள் எழுந்து வருகிறது. இது தொடர்பாக திமுக அமைச்சர்களும் பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றனர். இதற்கு நேரடியாகவே பதிலளித்த udhayanidhi stalin எதுவாக இருந்தாலும் முதலமைச்சர் தான் முடிவு எடுப்பார் என கூறியிருந்தார். இந்த நிலையில் ராமநாதபுரத்தில் நடைபெற்ற தமிழ் புதல்வர் திட்ட தொடக்க நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் Raja Kannappan துணை முதல்வர் udhayanidhi stalin என்று குறிப்பிட்ட நிலையில் திடீரென சுதாரித்துக் கொண்டு சாரி சாரி அமைச்சர் udhayanidhi stalin என பேசியதோடு மட்டுமல்லாமல் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம்தான் அப்படி சொல்ல வேண்டும் என பேசியது தற்போது சமூக வலைதளங்களில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவாரா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.